அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேலையை ஒப்பு கொடுத்து மன்றாட முற்படுவோம் நீர் இறந்தீர் ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது ஓ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்திருளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே நம்பிக்கை வைக்கின்றேன் இயேசுவே எங்கள் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை தீர்ப்பிடாதேயும் எங்கள் மூதாதையர் எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும் எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும் எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழி நடத்தியிருளும் விசுவாச பிரமாணம் பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் அல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றே அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றே இவர் பரிசுத்த ஆவியானால் கற்போமாய் உற்பவித்து கன்னிமரியாயிடமிருந்தே பிறந்தார் போஞ்சிபாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மறித்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மறித்தோரிடம் இருந்து பரலோகத்துக்கு தெழுந்தார் எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வருடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மறித்தவரையும் நடத்தீர்க்க வருவார் பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன் அஜிஸ்டவர்களுடைய சரின உத்தானத்தை விசுவசிக்கின்றேன் நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கின்றேன் ஆமேன் பிரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உடைய நாமம் மர்ச்சிக்கப்படுவதாக உடைய ராஜ்யம் வருக உடைய சித்தம் பிரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அருதின உணவை எங்களுக்கு நடித்தருளும் எங்களுக்கு தீர்வு செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விடுவிடாதையும் ரச்சித்தருளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க கத்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே உடை திருவயிற்றின் கனியாகிய இயேசுவோம் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அஜீஷ மரியாயே சர்வேசுடைய மாதாது எ எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சிதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக பரிகாரமாக உமக்கு ஒப்புப்படுகிறேன் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடு பாடுகள்ியாக எ அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் அல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் அல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் நித்திய பிதாவே உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இரே எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈரக்க பரிகாரமாக உமக்கு ஒப்புப்படுகிறேன் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழி வழியாக எ அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈரது மாரது மா அப்போது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உக்கோப்பு கொடுக்கிறேன் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் ஆயிரும் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் य எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் புதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் ஆயிரும் இரக்கத்தின் ஆண்டவரே

மந்திரே எது மணமீரங்கும் உம் ரத்தம் எனக்காய் சிந்தினீரே எம் மீது மணமீரங்கும் முள்முடியை எனக்காயற்றீரே மனமீரங்கும் கசையடியை என காயற்றே எம் மீது மனமீரங்கும் ஈரக்கத்தில் ஆண்டவரே அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ திருச்சபையினுடைய திருப்பணியாளர்கள் திருமுழுக்கு பெற்ற இறை மக்கள் திருமுழுக்கு பெற்றும் இறை பற்றி இல்லாத மக்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் திருச்சபையிலிருந்து பிரிந்து நிற்கின்ற மக்கள் எங்களால் உமக்கு ஏற்பட்ட நிந்தை அவமானங்களுக்காய் இந்த வேளையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் இரக்கத்தோடு எங்களது குற்றங்களை பாவங்களை மன்னித்து உம் அருளால் எம்மை நிரப்பும் உம் ஆசீர் ஒன்றே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உமக்கே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த வேளையை ஏற்று எம்மை ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமன் தந்தை மகன் ஆவியின் பெயராலே நான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அருள்வாக்கு இணையதள வானொலி Yeah. நல்ல வழி காட்டினா தேவா What did oh